Hi friends, welcome to TJ Garden Tamil. இன்றைக்கி நம்ம பார்க்குறது இந்த லோட்டஸ் ஒரு சைடு ஃபுல்லாக சூப்பராக ரொம்ப ரொம்ப ஹைட்டில் வளர்ந்துருக்கு. அது என்ன ரீசன் இருக்கும் அப்படின்னா, செவுரு இருக்குது ஒரு பக்கம் வந்து நிழல் வந்து மதியம் 12, 12:30க்கெல்லாம் நிழல் வர ஆரம்பிச்சிடுது. அதனால் செமி ஷேடில் நமக்கு, ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் ரொம்ப ஹீட் இல்லைங்களா, அப்போ வந்து மதியத்துக்கு மேலே வெயில் இல்லாத இடமா பார்த்துக்கோங்க. ஒரு ஆஃப் டே இருந்தால் போதும் லோட்டஸ்க்கு. பாருங்கள், எவ்வளோ பெரிய பெரிய இலையாக வந்திருக்கு, எவ்வளோ நல்லா ஹைட்டில் போயிருக்கு. பூ கூட பாருங்கள் எவ்வளோ ஹைட்டில் போய் பூத்துருக்கு. ஸோ நமக்கு வந்து கிளைமேட் நமக்கு வந்து ரொம்ப வெயிலாக இருக்குது அப்படின்ற போது ரொம்ப மொட்டை மாடியிலையும் கொண்டு போயிட்டு வைக்காதீங்க. ஏன்னாக்கில் அது ரொம்ப சூடாயிட்டு டியூபரே வெந்து போயிட்டு செடியும் வெந்து போன மாதிரி ஆகிடுது. ஒரு செமி ஷேடில் வைங்க. ரொம்ப பனிக்காலம், ரொம்ப குளிருது, ரொம்ப மழை பெய்யுது அப்படின்ற போது மட்டும் ஃபுல் டே சன்லைட் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மீதி டைம் எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப வெயில் இருக்கிற நாள்லெல்லாம் ஒரு 12 ஓ கிளாக் வரைக்கும் வெயில் இருந்தால் போதுமா இருக்குது தாமரைக்கு. பாருங்கள், சூப்பராக மொட்டு வந்திருக்கு. இதெல்லாம் ரொம்ப ஹைட்டில் வந்திருக்கு. இதுக்கு ஆப்போசிட் சைடு வந்து ஒரு 3 ஓ கிளாக் வரைக்கும் வெயில் வரும். அது பார்த்திங்கன்னா இன்னும் ஹைட் கம்மியாக இருக்குது. நான் அந்த வீடியோ எடுக்க மறந்துட்டேன். சும்மா இது ஒரு லீஃப் எல்லாம் பெருசு பெருசாக இருக்கே அப்படின்றதுனால இந்த வீடியோ நான் எடுத்தேன். அது உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா நிறைய பேருக்கு யூஸ் ஆகும். இந்த லோட்டஸ் வளர்க்குறன்னு ஆசைப்படுற இல்லைங்களா, அவங்களுக்கு எல்லாருக்குமே யூஸ் ஆகும். அதனால தான் நான் இந்த வீடியோவை 2 முறை நான் போட்டு உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் கொடுத்துருக்கேன். பாருங்கள், இது வந்து ஒயிட் மிராக்கலில் 3 மொட்டு இருக்குது. அது பூக்கும் போது நான் போயிட்டு எடுப்பேனா வீடியோ என்னன்னு தெரியல, தண்ணி விடாமல் விட்டுருக்குறாங்க. அப்போது வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. Thank you, thank you for வாட்சிங்.